இன்னைக்கு படிக்க போற புக் வந்து சோசியல் மீடியாக்குள்ள புக்கு. நம்ம எல்லாரும் சோசியல் மீடியால இருக்கோம், கரெக்டா? எல்லாரும் ரெகுலரா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம், கரெக்டா?
ஒரே நிமிஷம். அதுக்கு முன்னாடி இப்போ எல்லாரும் வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோல வந்துட்டு தெளிவாக சொல்லியிருக்கேன். நம்ம சோஷியல் மீடியால வந்துட்டு நம்மளோட நெகட்டிவிட்டி போடுறது, ஜாதி சங்கத்தை பத்தி போடுறது, அங்க அங்க அது நடந்து போச்சு, இங்க தீ இருந்து போச்சு, இங்க பஸ் எரிச்சிட்டாங்க, கொலை நடந்து போச்சு, இங்க கற்பழிப்பு, இப்படி இந்த மாதிரி போடுற ஆட்கள் நீங்க இருக்கீங்களா? முதல்ல அது எனக்கு சொல்லுங்க. அல்லது இந்த மாதிரி போடுற ஆளை நீங்க பார்த்துருக்கீங்களா? அதை பார்த்து உங்களுக்கு என்ன ஃபீல்? இந்த மாதிரி போடுற ஆளை நீங்க பாத்தீங்கன்னா அவன் வாழ்க்கை நாசமா போயிருக்கும், அழிஞ்சு போயிருப்பான். அவன் குடும்பத்துல பிரச்சனை, கோயில்ல பிரச்சனை, அவன் வீட்டுல பிரச்சனை, அவன் எப்ப பார்த்தாலும் ஒரு ஒரு நெகட்டிவிட்டிலேயே ஓடிட்டு இருப்பான். பாத்துருக்கீங்களா அந்த மாதிரி? நீங்க அந்த மாதிரி சோசியல் மீடியா போடுற ஆளுகள் பார்க்கவே இல்லையா? உங்க ரிலேட்டிவ், சொந்தக்காரன், அது என்னன்னு தெரியல, அவ்வளவு பேரும் ஏன் சொந்தக்காரனா தான் இருக்கான். உங்களுக்கு அப்படி சொந்தக்காரன் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன் சொந்தக்காரன் நேத்து ஒருத்தன், அது என்னது நீங்க போட மாட்டீங்க, அது வரைக்கும் சந்தோஷம். நேத்து லோனாவால ஒரு பெரிய குடும்பமே நடு ஆத்துல நிற்கு தண்ணி அடிச்சு போயிட்டு, அதை ஸ்டேட்டஸா வச்சிருக்கான், ஃபேஸ்புக்ல போட்டிருக்கான், இங்க போட்டிருக்கான், குரூப்ல போட்டிருக்கான். அப்படி ரோஸோட கிளாஸ்மேட் ஒரு பொண்ணு எங்க பக்கத்து பிள்ளைங்கள, அவன் அங்க வந்து கொள்ளையடிச்சு போயிட்டான், இங்க இந்த இது பண்ணி போயிட்டான், இங்க இதான் ஸ்டேட்டஸ் வைப்பான், இதான் குரூப்ல போடுவான், இதான் சொசைட்டில போடுவான். கடைசியில பொண்டாட்டி புருஷன் சண்டை, ரெண்டு பேரும் புரிஞ்சு தனித்தனியா இருக்காங்க. அதே பிரச்சனை அதே தான், அவன் பொண்டாட்டியும் அப்படிதான் பண்ணுவான், பிள்ளையும் அப்படிதான் பண்ணுவான், இதே தான் நினைச்சிட்டு இருப்பான், இதே தான் சொல்லுவான். இதை ஏன்டா உனக்கு வேற வேலையே கிடையாதுடா, எவன் எங்க நாசமா போனான், எவங்க போனா, எங்க பிரச்சனை நடந்துச்சு, மோடி நாசமா எப்படி போனா, இவங்க ராகுல் காந்தி நாசமா போனா, இதே தான் போட்டுட்டே இருப்பான். இப்படி உங்களுக்கு தெரிஞ்ச சொந்தக்காரன் இருக்கான். எனக்கு எக்கச்சக்க சொந்தக்காரன் இருக்கான், பக்கத்து வீட்டுக்காரன், எதிர்த்து வீட்டுக்காரன், அவ்வளவு பேரும் அப்படிதான் இருக்காங்க.
மாஸ்டர், நியூஸ் பேப்பரே இல்ல, நியூஸே அதான் போடுறாங்க. நியூஸ், யூடியூப். ஏன்னா அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு வந்து போட்டோன்னா அதை பார்த்தா தான் மக்கள் பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு ஃபுல்லாவே அதான் இருக்கு. உங்க ரிலேஷனே சொல்ல வேண்டியதில்லை, உலகமே அப்படித்தான் இருக்கு.
ரொம்ப ரொம்ப கரெக்ட். உலகமே அப்படிதான் இருக்கு. ஓகே, நியூஸ் பேப்பர்லாம் தொட்டுறாதீங்க. தென் இது ஸ்டார்ட் பண்ணது முன்னாடி எல்லாருக்கும் ஒன்று தெளிவா தெரியும். இந்த லெசனே பாடம் தான் பாக்குறேன். ஒன்று வந்து வெறும் ஆன்லைனை மட்டும் நம்பி பண்ணிடுவோம்னு நினைச்சிடாதீங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படி நாங்கள் போஸ்ட் போடுவோம், உடனே வந்த உடனே நாங்கள் கூட்டி கொண்டு சரவணன் சாட்டை விட்டுருவோம். அப்படி ஒரு வேலையை வச்சுக்கிடாதீங்க. அதை தவிர நீங்கள் உங்க நிறைய பண்ணணும். அது மாதிரி ஒன்லி நான் கார்டு கொடுத்து கார்டு கொடுத்து ஆளை கூட்டு வருவேன் அப்படி மட்டும் நினைக்காதீங்க. சோசியல் மீடியாலே ஜம்முன்னு உட்காருங்க. ஆஃப்லைன் ஆன்லைன் ரெண்டையும் கொண்டு போயிட்டு நம்ம பிசினஸ் கொண்டு போய் நேத்தணும். கரெக்டா? தென்மா ஓட்டு கோச்.
நம்ம புக்ல நம்ம எல்லாட்டையும் சோசியல் மீடியா அக்கௌண்ட் இருக்கு. நம்மளும் ரெகுலரா எல்லாரும் ரெகுலரா காலையில ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவை ரெகுலரா போஸ்டிங்ஸ் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு? இல்ல கம்பெனில கொடுக்குற போஸ்டர், கம்பெனில கொடுக்குற வீடியோ, அந்த விஷயங்களை போஸ்ட் பண்றோமா?
இல்ல அந்த அக்கௌண்ட் ஓபன் பண்ணதோட சரி, அதுக்கப்புறம் எந்த ஒரு ஆக்ஷன் இல்ல அப்படியா?
இல்ல மேடம், கம்பெனில கொடுக்கறது எதையுமே போஸ்ட் பண்றதே கிடையாது மேடம்.
Okay, great. Subraj நீங்க சொல்லலாம்.
நான் முன்னாடி அப்படி தான் மேம். கம்பெனி ஏதோ ஃபோட்டோ வந்து ப்ராடக்ட் அந்த மாதிரி தான் போட்டுருந்தோம். இப்போ அந்த எம்எம்ஜி வந்த பிறகு கற்றுக்கிட்டு அந்த ப்ராடக்ட் அந்த இதே போடுறதே இல்லை ma'am.
Okay,
Yes ma'am, thank you ma'am.
எத்தனை பேருக்கு அக்கௌண்ட் இருக்கு, இல்ல இனிமே தான் ஓபன் பண்ணணும் அப்படி யாருக்கு இருக்கா? அக்கௌண்ட் இருக்கு அப்படின்னா எஸ்ன்னு டைப்பிங் போடலாமா? இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம இந்த செஷனை முடிக்கிறது இல்ல. எஸ் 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 குமார் சொல்லுங்க. குமார்.
அக்கௌண்ட் இருக்கு கோச், ஆனா நான் அதை யூஸ் பண்றதே இல்லை. அப்படியே ஓப்பன் பண்ணேன், அது வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணேன். அதை பத்தி நாலேஜ் நமக்கு இல்லாதனால அது ஓப்பன் பண்ணி கம்முன்னு விட்டேன் நான். அதை பத்தி எதுவும் அதுக்குள்ள போறதே இல்லை, அப்படிதான் வச்சிருக்கேன். Thank you coach.
Okay, அதுக்குள்ள இது வரைக்கும் போனதே இல்ல. ஓகே, எல்லாம் yes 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 yes, no posting. இப்போ போஸ்டிங்ஸ் வந்து நம்ம சொல்லுங்க.
நம்ம அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஒரு 1 மந்த்தா இல்லை 1 மந்த்துக்கு ஒரு 20 நாள் இருக்கும் மேம். டெய்லி போஸ்டிங் போட்டுக்கிட்டே இருக்கேன் மேம். ஹெல்த் டிப்ஸ் போட்டுக்கிட்டே இருக்கேன் மேம்.
Super, great
company இது வந்து எதுவுமே நான் போடுறது இல்லைங்க மேம். அது பார்த்தீங்கன்னா வியூஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2K பக்கமாக வந்துருக்கு மேம்.
கிரேட்.
அந்த மாதிரி போயிட்டே இருக்கு மேம். நான் அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும்னு தெரியலைங்க மேம். அந்த இன்கம் வரதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அது ஆப்ஷனுக்குள்ள போய் எப்படி கனெக்ட் பண்ணணும்னு என்னன்னு தெரியல.
அதுக்கு சில அவங்களும் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சிருப்பாங்க. அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு இன்கம் ஸ்டார்ட் ஆகும். இவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருக்கணும், இவ்வளவு வியூஸ் போயிருக்கணும், இவ்வளோ மணி நேரம் பார்த்திருக்கணும், அது எல்லாத்துக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு இன்கம் குள்ளது ஸ்டார்ட் ஆகும்.
Okay ma'am, okay ma'am, done ma'am.
Okay, இப்போ ஒரு வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா போஸ்ட் பண்ண முடியுமா? இல்ல லைவ் போறதுன்னா போக முடியுமா? 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ்க்குள்ள எதுவும் பாசிபிள் இருக்கா இப்போதைக்கு போற மாதிரி?
யூடியூப் லைவா மேடம்?
யூடியூப்ல இப்ப லைவ் போக முடியாது, அது 1000 சப்ஸ்கிரைபர் இருந்தா தான் போக முடியும். ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம்ல
No idea madam.
No idea. Yes, இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாரும் ஒரு லைவ் ஸ்டார்ட் பண்ணலாம். நான் அந்த மாதிரி சோஷியல் மீடியா செஷன் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன், இல்ல காலையில எந்திரிச்சு டீ குடிச்சிட்டேன், காஃபி குடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு லைவ் எதையாவது போய் மக்கள்கிட்ட சொல்லிட்டு வரலாம். ஓகேவா? பண்ணலாமா இது? ஏன்னா ரெகுலரா செஷன் புக் வாங்கி ரீட் பண்ணிட்டு இருக்கோம், ஆனா எதுவுமே ஆக்ஷன் இல்லைன்னா நினைச்சு இது இப்படிதான் பிடிச்சி வச்சு ஆக்ஷன் பண்ண வேண்டியது இருக்கு. இனிமேல் சோஷியல் மீடியா புக் ரீடிங் இல்ல, சோஷியல் மீடியா லைவ் வீக்னு போட்டு இனிமேல் லைவ் தான் வந்தோடனே போகணும் அந்த மாதிரி. எஸ், ஃபேஸ் கண்டிப்பா ஃபேஸ் காமிக்கலாம்.
நல்லா இருக்கு மேடம், சூப்பரா இருக்கு daily live session.
Yes, start பண்ணிட்டு எல்லாரும் அவங்கவுங்க கோச்சஸ்க்கு லிங்க் அனுப்பலாம். இப்ப நம்மளுக்கு 7, 8 திரும்ப எந்த டைம் ரிட்டர்ன் வரலாம்? லைவ் முடிச்சுட்டு எல்லாரும் என்னத்தையாவது போய் பேசிட்டு 2 மினிட்ஸ் 1 மினிட் அட்லீஸ்ட் ஃபேஸை காமிச்சிட்டாவது வந்துடலாம். எஸ் ரூபன் சொல்லலாம் அக்கௌண்ட்.
நம்ம லைவ் போட்டோம்னா யார் பாக்குறதுக்கு யார் இருக்கான்னு தெரியல. அது எப்படி பண்றதுன்னு தெரியல.
நான் அதனாலதான் கோச்சஸ்க்கு அனுப்ப சொல்லியிருக்கோம்ல.
லிங்க்.
அதாவது ஏற்கனவே ஒரு டைம் அந்த இது அந்த ஆத்லின் கோச் வந்து எனக்கு அது பண்ணி கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த Facebookல வந்து பப்ளிக் அந்த இதெல்லாம் வைக்கணும், அதெல்லாம் நான் வைக்கல. அதெல்லாம் கொஞ்சம் எனக்கு கைட் பண்ணாங்க. அதெல்லாம் பண்ணியிருக்கிறேன் நான் மறுபடியும் அவங்க இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அப்புறம் இந்த இதுல Facebookல எந்த மாதிரிலாம் ஸ்டேட்டஸ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மோட்டிவேஷனாக நான் நிறைய போடுவேன். அதெல்லாம் சொல்லியிருக்காங்க, என்னைய நிறைய மோட்டிவேஷன் இதெல்லாம் நீங்க போட்டிருக்கிறீங்க நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த இதுல வாட்ஸ்அப்ல வந்து நான் நிறைய இந்த கம்பெனி ஸ்டேட்டஸ் நிறைய வைப்பேன். அதெல்லாம் சுத்தமா தூக்கிட்டேன், இப்போ எதுவுமே வைக்கிறது இல்லை. அது
அதே மாதிரி லைவ் போறதுக்கு ஆட்கள் இருக்காங்க இல்ல அப்படி இல்ல, நம்ம இருக்கிறோம் அப்படின்னு கொண்டு போய் காட்டுறதுக்கு நம்ம போடுறோம். ஏன்னா இப்ப சார் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது அப்படியே ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. ஃபர்ஸ்ட்ல ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு இப்போ பாக்குறதுக்கு இந்த ஒரு இங்க ஒரு 50,000 மக்கள் இருக்காங்க, நான் போய் லைவ் போயிட்டு வரேன் அப்படி ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்களா? எனக்கு டக்குன்னு நீங்க சொன்னா தான் ஞாபகம் வந்துச்சு. ஸ்டார்ட் பண்ணலாம், அவங்க பாக்குறதுக்கு யார் இருக்காங்க அப்படின்னு இல்லாம நம்ம ஸ்டார்ட் பண்றது, நம்ம கொண்டு போய் நம்ம இருக்கிறோம் அப்படின்றத காமிக்கிறதுக்காக நம்ம லைவ் போறோம். எஸ் கோபி சொல்லலாம்.
ஓகே
இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா கொஞ்சம் குளிச்சு முடிச்சுட்டு ஃபேர்னஸ் கிரீம் எல்லாம் போட்டு வந்திருப்பேன். திடீர்னு போச்சோன்னே எப்படி போறது? எல்லாம் பாப்பாங்களா எப்படி இருக்காங்க?
அதை சொல்லுங்க, நான் இன்னைக்கு குளிக்கல அதனால அப்படி வந்திருக்கேன், ஒண்ணு நெக்ஸ்ட் டைம் அப்படி வந்துடுறேன் அப்படின்னு அதையும் சொல்லிருங்க. இப்ப காலையில இருந்துச்சு திடீர்னு இந்த செஷன்ல இப்படி போக சொல்லிட்டாங்க அப்படின்னு. எஸ், சீரியஸ்லி நம்ம பண்ணலாம். இப்ப 7:10 ஆகுது, 7:15க்கு திரும்ப செஷனுக்குள்ள வர ஸ்டார்ட் பண்ணலாம். அது வரைக்கும் லைவ்ல போய் ஏதாவது பேசிட்டு வந்துடலாம். எத்தனை பேருக்குள்ள லைவ் முடிஞ்சிருக்கு? ஒரு லைவ் இங்க வந்துருச்சு.
Good morning to all. இன்னைக்கு பார்த்தோம்னா காலையில எனக்கு ஒரு செஷன் போயிட்டு இருக்கு. அதுல வந்து லைவ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால காலையில எந்திரிச்சு ரெடி ஆயிட்டு போயிட்டு இருக்கோம்.
எஸ், லைவ் முடிஞ்சுதா?
மேம் லைவ் போயிட்டு வந்துட்டேன்.
என்னெல்லாம் சொன்னீங்க?
என்ன சொன்னா, எப்பவுமே வந்து நம்ம என்ன படிக்கிறோமோ இல்ல நம்ம மென்டார் என்ன சொல்லி தராரோ அதை உடனே யார் ஆக்ஷன்ல எடுக்கிறாங்களோ அவங்க மட்டும் தான் சக்சஸ் ஆவாங்க. அதை டிலே பண்ணி டிலே பண்ணிட்டு போறவங்க சக்சஸ் வராது. இப்ப காலைல செஷன் போனது இப்பவே லைவ் போக சொன்னாங்க, அதனால இந்த லைவ் வந்தேன், உடனே ஆக்ஷன் போட்டாங்க.
ஓகே கிரேட். ரூபா நீங்க சொல்லலாம்.
மேடம், நானும் லைவ் போயிட்டு வந்துட்டேன். அது காலையில எழுந்திரிச்சு வாக்கிங் போயிட்டு வந்து மறுபடியும் ஒரு சோசியல் மீடியா லைவ் செஷன் இருக்குன்னு சொன்னாங்க, அதை அட்டன் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன்.
Okay great. S, first நம்ம ஸ்டார்ட் பண்றது ஒண்ணுமே தெரியாது, என்ன பேசணும்னு தெரியாது, அந்த மாதிரியே போகும். நம்ம ஆப்போசிட்ல இருக்கவங்க நம்மள வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. சும்மா மக்கள் வந்து சோசியல் மீடியா சார் எப்போதுமே சொல்லுவாங்க, என்ன என்டர்டைன்மெண்ட்காக தான் அவங்க பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றது அப்படி ஸ்டார்ட் பண்ணலாம். அப்புறம் போக போக ஏதாவது கொடுக்கணும் மக்களுக்கு, ஏதாவது பேசணும், நம்மள ஃபாலோ பண்றதுக்கு நம்ம என்ன ஸ்டார்ட் பண்ணணும் அப்படி சொல்லி ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போகலாம். எல்லாத்தையும் இந்த சோசியல் மீடியா புக் இருக்குதா? யாரு ரீட் பண்ணலாம் இப்போ? சப்போஸ் நம்மளுக்கு லைவ் போறதுல வீடியோ போடுறதுல சேலஞ்சஸ் இருந்துச்சுன்னா நம்மளோட கோச்சஸ் கிட்டே கேட்டுக்கிடலாம். வேற எதுவும் டவுட்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னா பண்ணுவாங்க. சார் எப்போதும் சொல்லுவாங்க, பெரிய பெரிய ரிச்சான ஆட்கள், நம்ம ரிச்சான ஆட்கள் கூட பழகுறோம், நம்ம ரிச்சான பீப்புள் ஆகணும் அப்படின்னா சோசியல் மீடியால நம்ம இருந்துட்டே இருக்கணும், நம்ம இருக்கிறோம் அப்படின்னு மக்கள்கிட்ட கொண்டு போய் காட்டிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த விஷயத்துக்கு தான் இது நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சார் சொல்லுவாங்க, இந்த ஸ்டார் இருக்குல்ல அந்த புக்ல, இந்த ஸ்டார் மாதிரி எல்லாரும் ஆகணும், இந்த சோசியல் மீடியா புக் வாங்கி படிக்கிற எல்லாரும் ஆகணும், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இதுல நம்ம ஆறாவது லெசனுக்குள்ளது ஸ்டார்ட் பண்ணலாம். எப்படி எல்லாம் கேள்விகள் கேட்கணும் அதுக்குள்ளது.
நம்ம பிராண்ட் சம்பந்தப்பட்ட போஸ்ட் பண்றது, டேக் பண்றது, மீட்டிங் பண்றது, லைவ் போற விஷயம், இன்டர்வியூ எடுக்கிறதா இருக்கட்டும், இந்த டாபிக் சம்பந்தப்பட்ட அவ்வளோ விஷயமும் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய காம்படிட்டர் இருக்கட்டும், அல்லது இதே துறையில மத்தவங்க ஜெயிச்சு வர்றவங்களா இருக்கட்டும், நீங்க என்ன பிராண்ட்ல இருக்கீங்களோ அந்த பிராண்ட்ல உள்ள செலிபிரிட்டியா இருக்கட்டும், இப்போ ஆர்கானிக் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பேசுறவங்க இருப்பாங்க. சில ஆக்டர் இயற்கை விவசாயத்துல ஆர்வமா இருப்பாங்க, அதை பத்தி பேசலாம். இந்த மாதிரி நான் சொன்ன அவ்வளோ விஷயங்கள் அவங்கள பத்தி பேசுறதா இருந்தாலும் சரி, அதே ரிசர்ச்ல இருக்கணும். ஸ்பெஷலா இந்த மாதிரி ஆட்களை இன்டர்வியூ எடுக்கும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். ஸ்பெஷலா நம்ம பிராண்ட் சம்பந்தப்பட்டது இப்போ என்ன எடுத்தீங்க அப்படின்னா, ரெகுலர் படிப்புக்கு எதிரானவன் இல்லையா, காலேஜ் ப்ரொஃபஷனல் அந்த மாதிரி விஷயங்களுக்கு எதிராக தான் என்னோட போஸ்டிங் எல்லாம் இருக்கும். என்னோட கருத்துக்கள் எல்லாம் அதை நோக்கி தான் இருக்கும். அதே மாதிரி நீங்க எந்த பிராண்ட்ல இருக்கீங்க அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் பேசணும். அதற்கு தகுந்தபடி நல்ல கொஸ்டின் கேட்க தெரியணும். யாரையாவது இன்டர்வியூ எடுக்க போறோம் அப்படின்னா அதற்கு தகுந்த மாதிரி கொஸ்டின் கேட்க தெரியணும். அந்த கொஸ்டின் எல்லாமே நம்ம பிராண்ட் பத்தி தான் இருக்கணும். லிசனிங் ஸ்கில் இருக்கணும். ஓப்பன் எண்ட் கொஸ்டின்ஸ் அப்படி நமக்கு ஞாபகம் வரலனா கூகுளில் ரிசர்ச் பண்ணி வச்சுக்கிடணும். குறைஞ்சது 20 கொஸ்டின். அதே நேரத்தில் இன்டெலிஜென்ட் கொஸ்டின்ஸா இருக்கணும். உங்களுடைய கேள்விகளை பொறுத்து உங்க தரம் கூடும்.
ஓகே
நிறைய கோஷ்டி சேனல்.
ஓகே சார், இது பத்தி இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் பேசலாம். இதுல பிராண்ட் பிராண்ட்னு சார் சொல்லியிருக்காங்க. நம்ம சோசியல் மீடியால எல்லாம் இருக்கோம். பிராண்ட்னா என்ன இது வரைக்கும் படிச்சுக்கிட்டது சொல்லலாமா? ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு சொல்லலாம். எஸ் ரூபன் சொல்லலாம். எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு ஷேர் பண்ணலாம். எல்லாட்டையும் சோசியல் மீடியா அக்கௌண்ட் இருக்கு. நிறைய பேர் எஸ் போட்டிருந்தோம். அதுக்கு எல்லாத்துக்கும் என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லலாம். எஸ் ரூபன் சொல்லலாம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இது வருது அப்படின்னா அவங்ககிட்ட இருந்து இந்த மாதிரியான டாபிக் தான் வரும் அப்படின்னு அவங்க மக்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அதான் பிராண்டு. அவங்க ஒரு ஹெல்த் சம்பந்தமா ஒருத்தர் போடுறாங்கன்னா அது அவங்ககிட்ட இருந்து வந்துட்டு இருக்கும். ஒருத்தருக்கு மோட்டிவேஷன் இருந்து வருதுன்னா ஒருத்தர் அது சம்பந்தமாவே போட்டிருப்பாங்க. அது அவங்களோட பிராண்டு.
ஓகே, ஒருத்தவங்க வந்து என்ன மாதிரி வீடியோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அது அவங்க கிட்ட இருந்து கிடைக்கும் அப்படின்றது அது அவங்களோட பிராண்ட் அப்படின்னு. எஸ் கோபி நீங்க சொல்லலாம். அடுத்து ராஜேஸ்வரன்.
இப்போ ஒருத்தர் வந்து ஹெல்த் ரிலேட்டட் வீடியோ போட்டிருப்பாங்க. ஏன்னா அவங்க ஹெல்த்தை பத்தி சொல்றதுல அவங்க ஒரு பெரிய பிராண்டு. சிலர் ஃபினான்ஷியல் சம்பந்தப்பட்ட விஷயம் சொல்லுவாங்க, அப்போ ஃபினான்ஷியல் அவங்க பிராண்டு. சிலர் கிச்சன் சம்பந்தப்பட்டது, சிலர் கராத்தே, இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு ஒரு பேஷன் இருக்கும். அதுதான் அவங்களோட பிராண்ட். அப்போ அதை பத்தி அவங்க வீடியோ போஸ்ட் பண்ணும்போது இவங்க இந்த விஷயங்களை போஸ்ட் பண்ணுவாங்க, நம்மளுக்கு எதனா தேவைன்னா கூட அதை போய் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அவங்க போய் பார்ப்பாங்க. ஸோ அந்த பேஷன் தான் அவங்களோட பிராண்ட் அது.
ஓகே, இப்ப சொல்லலாம் உங்களோட பிராண்ட் எது இதோட சேர்த்து.
நான் வந்து எல்லாமே போடுவேன், ஹெல்த் போடுவேன், எல்லாமே போடுவேன். அதை எதை சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஃபினான்ஷியல் சம்பந்தப்பட்ட விஷயம்
ஓகே, மக்கள் வெயிட் பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு டாபிக் நம்ம சூஸ் பண்ணணும் இல்லையா, அந்த விஷயம்.
லைஃப் ரிலேட்டடா தான் போயிட்டே இருக்கும் எல்லா விஷயங்களும்.
Okay
financial, life, health related ரெண்டுமே கலந்து கலந்து போட்டுட்டு இருப்பேன்.
ஓகே, எஸ் ராஜேஸ்வரன் நீங்க சொல்லலாம்.
அதான் நம்மளுடைய தனித்துவம் என்னங்கிறத நம்ம அதை ஹைலைட் பண்ணி ப்ரொமோட் பண்றது சொல்லலாம்.
ஓகே, உங்களோட பிராண்ட் உங்களோட வீடியோக்காக மக்கள் எதிர்பார்க்கணும் அப்படின்னா எதை பத்தி இருக்கும்?
நான் என்னுடைய வந்து ஸ்பிரிச்சுவல் சார்ந்த ஒரு சில விஷயம் பண்ணிட்டு இருக்கறனால அது சம்பந்தமா இருக்கும் என்னோட இதுல, அது மாதிரி இருக்கும்.
ஸ்பிரிச்சுவல் சம்பந்தப்பட்ட வீடியோ ராஜேஸ்வரன் இருந்து எதிர்பார்க்கலாம். ஓகே சுரேஷ் நீங்க ஷேர் பண்ணலாம்.
மேம், பிராண்ட் அப்படிங்கிறது நாம எதை அதிகமாக ப்ரொமோட் பண்றோம் ப்ளஸ் நம்ம ரெண்டுமே பிராண்டுன்னு நான் நினைக்கிறேன் மேடம். அப்போ இதுல என்னோடது என்னன்னு பார்த்தோம்னா மோஸ்ட் மோரோவர் ஹெல்த், என்ன சொல்றது, எல்லா பக்கம் சுத்தி முடிச்சு எனக்கு ஹெல்த் அதை சரி பண்ண முடியல, அந்த மாதிரி பீப்புளுக்கு வந்து அவங்க சேலஞ்சஸ் வந்து ரெக்கவர் பண்ற மாதிரி வீடியோஸ் இருக்கும் மேடம் நம்மளுக்கு, ஆர்டினரியா இல்லாம.
ஓகே, மத்தவங்க எல்லாம் டைப்பிங் போடலாம். உங்களோட பிராண்ட் எது? இப்ப வீடியோ என்ன பத்தி பேசுறதுன்னு தெரியல, என்ன போடுறதுன்னு தெரியல, என்ன போய் பேச போறோம் அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லி முடிச்சோம் இல்லையா? அந்த கொஸ்டின்ல எல்லாத்துக்கும் ஆன்சர் இதுதான், பிராண்ட். நம்ம மக்கள் வந்து நம்மளை எதுக்காக பார்க்கணும், அப்படி நம்ம என்ன விஷயம் பண்ணலாம்? எஸ் அக்பர் நீங்க சொல்லலாம். அடுத்து சுப்ராஜ்.
பிராண்டுனா வேல்யூ. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் இப்போ? நான் வந்து ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் வேல்யூ கொடுக்க முடியும். அதை பார்க்குறவங்களுக்கு நான் கொடுக்குற அந்த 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 வேல்யூனால அவங்க லைஃப் எப்படி சேஞ்ச் ஆகும் அப்படின்ற விஷயத்த சொன்னா அவங்க பார்ப்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன்.
ஓகே சுப்ராஜ் நீங்க சொல்லலாம்.
எஸ் மேம், நான் பார்க்குறதுன்னா ஆட்டுக்குட்டி அந்த பிராண்டு பார்க்குறேன் மேம். ரெண்டாவது வந்து மசாலா அந்த மாதிரி தான். Yes ma'am, done.
Okay great. Okay, health wealth, I am focused only health information, health ma'am. Network marketing, Muthupandi network marketing போட்ட உடனே எவ்வளவு லைக்ஸ் வருது, என்னென்ன விஷயம்லாம் இது வரைக்கும் போட்டுட்டு இருக்கோம். புவனேஸ்வரி வெல்த். எஸ், மத்தவங்க எல்லாம் சோசியல் மீடியால என்னென்னலாம் போடுறோம், டைப்பிங் போடலாம். நிறைய பேர் எஸ்சிஎஸ் அக்கௌண்ட் இருக்கும்போது எஸ்சிஎஸ் போட்ட மாதிரி இருந்துச்சு. சேவிங்ஸ் உள்ளது போடலாம், வேற என்னெல்லாம் போடலாம். இது ரிலேட்டடா தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணி health sales, only work from home post, work from home post எத்தனை பேர் லைக் பண்றாங்க. சோசியல் மீடியால இது போஸ்ட் பண்ணணும், இது பண்ணக்கூடாது, அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. இப்பெல்லாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்துருச்சு. சோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணி நம்ம போஸ்ட் பண்ணலாம். எஸ், லெசன் ரீட் பண்ணலாம். தீப்தி நீங்க ரீட் பண்ணலாமா? உங்கள்ட்ட புக் இருக்குது.
நான் பண்ணட்டுங்களா மேடம்?
இல்ல மேம், எங்க புக் இல்ல.
சரி, ஓகே, ரீட் பண்ணலாம்.
உங்களுடைய கேள்விகள் பொறுத்து உங்களுடைய சேனல் வளர்ந்த போதும் மட்டும் நோக்கமா வச்சுக்கிருக்கும். அப்படி பண்ணா உங்களுடைய தரம் குறைஞ்சிடும். உங்களுடைய தரத்தை உயர்த்துவது ரொம்ப முக்கியம். அப்பதான் எல்லோருக்கும் உங்களை பார்க்க ஆரம்பிப்பாங்க. அவேர்னஸ் கூடும். வீடியோஸ் போட போட கமெண்ட்ஸ் லைக் கொடுப்பாங்க. உங்களை மாதிரி ஆட்கள், உங்களை மாதிரி குணம் உள்ளவங்க உங்க கூட வந்து சேருவாங்க. உங்க பிசினஸ் பண்ணுவாங்க, உங்க கூட பிசினஸ் பண்ணுவாங்க. உண்மையை உள்ளது உள்ளபடி சொல்லும்போது மக்களுக்கு பிடிக்க வரும். சில நேரத்துல நெகட்டிவ் சொல்லியும் பெரிய ஃபேமஸ் ஆகலாம். இப்போ மதன் கௌரி எடுத்துக்கிட்டா இதுதான் கடைசி ஸ்டேஜ், உலகம் அழிய போகுது, அங்க இதை கெடுத்துட்டான், அந்த பிள்ளை எங்க கெடுத்துட்டான், இந்த மாதிரி வீடியோஸ் தான் நிறைய இருக்கும். நெகட்டிவிட்டி அதிகமா இருக்கும். நம்ம பின்னாடி கூட்டம் கூட்டமா மக்கள் பார்ப்பாங்க. அதே மாதிரி மக்களுக்கும் அந்த நெகட்டிவிட்டி பிடிக்கும். நீங்க என்ன வழியை சூஸ் பண்றீங்க அதை பொறுத்தும் இது அமையும். அது நீங்க தான் முடிவு பண்ணணும். உங்களுக்கு என்ன மாதிரி பர்சனாலிட்டி எந்த விஷயத்தை மக்கள் ரசிக்கிறாங்க அதுல போகணும். அதே மாதிரி அவங்க உங்க பிஸ்னஸ்ல கன்வெர்ட் ஆனா எப்படி இருக்கும், இந்த மாதிரி எல்லாமே உங்களுடைய பர்சனாலிட்டி தகுந்த மாதிரி நீங்க முடிவு பண்ணுங்க. இதுல ரொம்ப தீவிரமான விஷயம், மக்கள் உங்க வீடியோஸை திருப்பி பார்க்க வைக்கும். சில நேரம் வீடியோ எடுக்க முடியாது, அப்ப அந்த ஆடியோ ரெக்கார்டிங் பண்ணி நிறைய சாஃப்ட்வேர் இருக்கு, அது மூலமா வீடியோவா மாத்தி அனுப்பலாம். இந்த மாதிரி பேசிக்கா சின்ன சின்ன விஷயங்கள் யூடியூப்ல தேடி கண்டுபிடிக்கலாம். வீடியோஸ் போட போட கமெண்ட்ஸ் லைக் கொடுப்பாங்க. உங்களோட விருப்பத்திற்கு தகுந்த மாதிரி கமெண்ட் பண்ண சொல்றதோ, ஷேர் பண்ண சொல்றதோ, லைக் பண்ண சொல்றதோ அதை நீங்க பண்ணலாம்.
எஸ், இது வரைக்கும் இந்த இது வரைக்கும் படிச்சதுல என்ன விஷயம் எல்லாம் எடுத்துக்கிட்டான்?
மேம், நம்மளுக்கு வந்து இப்போ ஏதாவது டிராவலிங் எங்கேயா வெளியே போயிட்டு அப்படின்னா தாட்ஸ் அப்பப்போ வந்துச்சுன்னா அதை டக்குன்னு ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டா கூட அதுக்குன்னு சாஃப்ட்வேர் நிறைய சாஃப்ட்வேர் இருக்கு, அது மூலியமா நீங்க மெர்ஜ் பண்ணி வீடியோ போடலாங்க. அந்த பாயிண்ட் நான் எடுத்துக்கிட்டேன். அந்த பாயிண்ட் நல்லா எனக்கு புரியுது.
ஓகே
Done ma'am.
Okay great. இப்படி கூட நம்ம வீடியோ நம்ம ஷூட் பண்ணி போட முடியும். எக்ஸாம்பிளுக்கு நம்ம சாரோட இது வீடியோ ஒரு நாள் நைட்ல தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வீடியோஸ் தாட்ஸ் வந்ததும் ஆடியோ மாதிரி வீடியோ சும்மா ஜூமர் மட்டும் இருக்கும், ரெக்கார்ட் பண்ணி போட்டாச்சு. நம்ம படிக்கிற அவ்வளோ லெசன்ஸ் சாரோட ஆடியோ தான். Objection handling, social media marketing, invitation. Yes ஷீலாமா share பண்ண.
மேம், இது மூலமா மக்களை வந்து நிறைய பேரை வந்து பார்க்க முடியும். அதை நிறைய தெரிஞ்சுக்கலாம். நம்ம எவ்வளவு பேர் வந்து லைக் பண்றாங்க, அன்லைக் பண்றாங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம். வந்து தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே வினோதா நீங்க ஷேர் பண்ணலாம்.
இப்போ நம்மளுக்கு ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா சார் சொல்லியிருந்தாங்க ஒரு விஷயம். நீங்க வந்து ஒன்றும் நெகட்டிவிட்டி சைடு போய் அப்படியும் இன்க்ரீஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் மதன் கௌரி மாதிரி. அப்படி இல்லைன்னா உள்ளதை உள்ளபடி நீங்க சொல்றீங்க அப்படின்னா அது மூலியமாவும் பீப்புள் வந்து கனெக்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்லி.
எஸ், ரொம்ப கரெக்ட்.
சிஸ்டர் அதான் இப்போ வந்து நான் இது வரைக்கும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் போஸ்ட் மட்டும் தான் போட்டிருக்கேன். அதுவும் என்னோட ஓன் நேம்ல இருக்காது, நேமை மாத்தி போட்டிருப்பேன். ஃபேஸ் காட்டுறதுக்கு பயம். இப்போ கூட உங்ககிட்ட கேட்டிருப்பேன் ஃபேஸ் காட்டணுமா அப்படின்ட்டு. பட் நம்ம எப்பவுமே டிரான்ஸ்பரண்டா இருக்கணும் அப்படின்றத வந்து இந்த புக்ஸ் ரீட் பண்றதுலயும் இந்த ட்ரைனிங் அட்டன் பண்றதுலயும் நான் கத்துக்கிட்டேன். நம்ம வந்து வீடியோஸ் கிரியேட் பண்ணி போடுறது, எந்த மாதிரி விஷயங்கள் நம்ம ஷேர் பண்றோமோ நம்ம தாட் உடையவங்க, நம்மளை பிடிச்சவங்க நம்மளோட டீமாவும் வருவாங்க, நம்மளோட ஃபாலோவர்ஸாவும் வருவாங்க அப்படின்ற விஷயத்த நான் கத்துக்கிட்டேன் சிஸ்டர். ஸோ இது இப்போ டீம் செட் ஆகல அப்படின்னா கூட நான் என்ன நினைப்பேன்னா நம்மளோட தாட்டு, அதுக்கப்புறம் நம்மளோட பிஹேவியர், அந்த ஒரு கனெக்டிவிட்டி வரும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் இருப்பாங்க அப்படின்றதும் நான் புரிஞ்சிருக்கேன். பட் அதை இப்போ வந்து தெளிவா வந்து புரிஞ்சுக்கிட்டேன் சிஸ்டர். இந்த ஃபேஸ்புக் லைவ் போகும்போது வந்து போகணுமான்னு ஒரு தயக்கம் இருந்தது. ஆனா மென்டார் சொல்றதை கேட்கணும் அப்படின்ற ஒரு இது தெரிஞ்ச உடனே உடனே நானும் பண்ணிட்டேன். பட் இது வரைக்கும் நான் ஃபேஸ் காட்டுறது இல்ல, லைவ் போறது இல்ல, எதுவுமே பண்ணல. இந்த செக்ஷன் வந்து ஒரு டிரான்ஸ்பரண்டா இருக்கிறதுக்கு ஏன் இருக்கும் அப்படின்றத புரிய வச்சுதேன் சிஸ்டர். Thank you.
கிரேட்மா, கரெக்ட். இந்த பாயிண்ட்ல படிச்சதை சொல்லியிருக்கீங்க. நம்ம எவ்வளோ எவ்வளோ டிரான்ஸ்பரண்டா இருக்கோமோ மக்களுக்கு பிடிக்கும். சார் எப்போதும் இங்க வந்து வீடியோ நிறைய ஷூட் பண்ணுவோம், நிறைய வீடியோஸ் அங்கங்க எங்கெங்கெல்லாம் பாக்குறோமோ, எங்கெங்கெல்லாம் இது பண்றோமோ, சும்மா வீட்டுல அங்க கிச்சன்ல போனா கீழே குப்பை குப்பையெல்லாம் கிடக்கும், அதோட எல்லாம் ஷூட் பண்ணி அதெல்லாம் போஸ்ட் பண்றது. அப்போ சில டைம் வந்து சார் வந்து சார்கிட்ட சொல்லுவோம், சார் இது வந்து வேணாம் சார், இது ரொம்ப இதுவா இருக்கு சார் அப்படின்னு சொல்லி சொன்னா, பரவாயில்ல இது தெரியட்டும் மக்களுக்கு, தெரியட்டும் மக்களுக்கு, இதை சொல்லுவாங்க, பரவாயில்ல தெரிஞ்சுட்டு போட்டும் மக்களுக்கு, இதுக்கப்புறமும் நம்மளை ஃபாலோ பண்றவங்க மட்டும் ஃபாலோ பண்ணா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க.
எல்லா எல்லா விஷயங்களும் அப்போ நீ இங்க வரும்போது அந்த விஷயங்கள் எதுவுமே வந்து எஸ் சார் எதுவும் சொல்ல
இல்ல கண்டிப்பா நான் முடிங்க, அப்புறம் நான் சொல்றேன்.
இங்க வரும்போதும் சார் அப்படியே இருக்கீங்க சார், அப்படியே இருக்கீங்க, எப்படி சார் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இங்க வந்ததுக்கு அப்புறமும் மக்கள் வந்து நேரா ரெசிடென்ஷியல் ட்ரைனிங் வரவங்க எல்லாம் கேட்பாங்க, அப்படியே வீடியோல பார்த்தது வீடியோல பார்த்தது அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்கும்போது சோ அவ்வளவு டிரான்ஸ்பரண்டா எல்லா விஷயங்களும் என்ன இருக்கும். சில டைம் வந்து சில இதுல வந்து எடிட்டிங் நடக்கும், அது ரொம்ப அது போர் அடிக்குது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா எடிட்டிங் நடக்கும். சில வீடியோஸ் அப்படியே போகும், அப்படி எப்படி ஷூட் பண்ணிருக்கோமோ அப்படியே பப்ளிஷ் ஆகும். அவ்வளவு டிரான்ஸ்பரண்டா அந்த விஷயங்கள் இருக்கும்போது மக்களுக்கு அதனால பிடிச்சதான் இந்த கூட்டம் எல்லாம் வருது. இது எக்ஸாம்பிளுக்கு எடுத்துட்டு நம்ம பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். Yes sir.
அது மாதிரி நம்ம வீடியோஸ் எடுக்கும்போது நம்ம ஃபேஸு, நம்ம ஸ்ட்ரக்சரு, நம்ம பாடி எல்லாம் கொஞ்சம் பார்க்க அசிங்கமா இருக்கும், சை அப்படின்னு. ஆனா வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, இல்லை நான் சிக்ஸ் பேக் வச்சுட்டு அப்படி ஐஸ்வர்யா ராய் மாதிரி வந்ததுக்கப்புறம் அல்லது நான் அந்த மாதிரி சரத்குமாரா வேற மாதிரி ஆனதுக்கப்புறம் தான் நான் வீடியோ போடுவேன் அப்படின்னு நினைப்பாங்க. அது என்னைக்காக போது நமக்கு தெரியல. நானும் 30 வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், அந்த மாதிரி பாடிலாம் வரவே இல்லை. நான் வெயிட் பண்ணா நான் 30 வருஷம் வீடியோ போட்டுருக்க முடியாது. சில வீடியோலாம் போட்டதுக்கப்புறம் அது பார்க்கறது கன்றாவே இருக்கும், வயிறு இங்கே ஆள் உடம்பு சை அப்படின்னு எனக்கு பார்க்க சைக்காது, சரி போங்க அப்படிதான் விடுறது. ரெண்டு விஷயம், எல்லாருக்குமே தன்னோட பாடி பார்க்கும்போது, உடம்பு பார்க்கும்போது, மூஞ்சி பார்க்கும்போது சின்ன ஏதாவது ஒரு குறை அவங்களுக்கு தெரியும். நம்ம தான் நல்லது பார்ப்போம், அவங்க அதில் கெட்டதான் பார்ப்பாங்க. ஒண்ணு, இப்படி நம்ம பார்க்கும்போது அவங்களோட குறையும் நம்மளோட குறையும் அவங்க மேட்ச் பண்ணுவாங்க. அந்த குறையா இருக்கும்போது நம்ம கூட கனெக்ட் ஆவாங்க. நம்மளோட பெரிய ஹைஃபையா இருக்கும்போது நம்ம கூட கனெக்ட் பண்ண மாட்டாங்க. ஏய் ஆள் பெரிய ஆளுப்பா அப்படின்னு சொல்லி கனெக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால நம்மளோட நெகட்டிவ், நம்மளோட குறைகளும் நம்மளோட இன்எஃபிஷியன்சியும் நம்ம வந்து சோசியல் மீடியால காட்டணும். காட்டும்போது இதுல ரொம்ப பெரிய விஷயம் என்ன தெரியுமா? கரெக்டா அந்த பாயிண்ட் மட்டும் தான் மக்கள் பிடிப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு பிடிச்சிருக்கும். இது நீங்க எங்க உங்களோட குறைய காட்டுறீங்களோ அதுதான் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நீங்க ஃபுல்லா சொன்னா கூட உங்களுக்கு பிடிக்காது. நீங்க சூப்பரா அட்டகாசமா எடுத்து போட்டீங்கன்னா யூடியூபர் லிஸ்ட்ல உங்களையும் ஒரு லிஸ்ட்ல போட்டுருவோம், போட்டு போட்டு பேசி போறாங்க நிறைய பேர். அந்த லிஸ்ட்ல உங்களை வச்சிருவான், உங்க கூட கனெக்ட் ஆக மாட்டாங்க. கனெக்ட் ஆகிறதுக்கு மக்களுக்கு நம்மளோட குறைகள் வந்து அவங்களுக்கு தெரியணும். அப்பதான் மக்கள் கூட கனெக்ட் ஆவாங்க. அதுக்கு சோசியல் மீடியா இது ஒரு பெஸ்ட் விஷயமா இருக்கு. ரெண்டாவது, கடைசி காலத்துல நம்ம பெட்ல படுக்கும்போது அப்ப நினைச்சு பார்ப்பீங்க, இதெல்லாம் நான் பண்ணாம விட்டேனே அப்படின்னு. இப்பவும் உங்களுக்கு யாருக்கும் தெரிய போறது இல்ல. கடைசியில பாடையில கிடைச்சி நம்மளை தூக்கிட்டு போறாங்க, அப்பவுமே யாருக்கும் நம்மளுக்கு தெரிய போறது இல்ல. அப்ப வாழ்ந்துதான் இருக்கு. இருக்கிற வரைக்கும் தெரிஞ்சுட்டு போகுது, நல்லது கெட்டது எப்படி இருக்குமோ இல்லையா தெரியிட்டு போகுது. ரெண்டு விஷயம் இருக்கு. நம்ம நண்பர்கள் நிறைய கூட வரலாம், நமக்கு நம்ம டீம் மெம்பர் கூட வரலாம், நமக்கு நமக்கு தேவையான நம்மளுக்கு மேட்சான ஒரு கூட்டத்தை நம்ம ரெடி பண்ணிடலாம். இன்னைக்கு இந்த கூட்டம் ஏன் அப்படி இருக்கு? எல்லாரும் எங்கேயாவது ஒரு விஷயத்தை பிடிச்சி நம்மளுக்குள்ள உங்களுக்கு நமக்கு கனெக்ட் ஆகி அப்பதான் நம்ம உட்காந்துருவாங்க. நான் எதுவுமே காட்டல, மூஞ்சே காட்டல அப்படின்னா கனெக்ட் ஆகுமா மக்கள்? காட்டலாம், ஒரு குறிப்பிட்ட வரை வரலாம். நீங்க ரொம்ப பேர் கூட்டு போக முடியாது. பி வல்னரபிள்னு சொல்லுவாங்க. வல்னரபிள் போட்டோம், நான் இப்படிதான், நான் இப்படிதான் போட்டோம் அப்படின்னு விடுறது. அப்பதான் மக்கள் நம்ம கூட கனெக்ட் ஆவாங்க. Got it? Done.
3 minutes இருக்கு.
லாஸ்ட் 3 மினிட்ஸ். இன்னைக்கு செஷன்ல இருந்து நம்ம என்னெல்லாம் எடுத்துக்கிட்டோம், டேக் அவே ஷேர் பண்ணலாம், ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு ஷேர் பண்ணலாம்.
மேம், நான் வந்து புக்கு இன்னும் வாங்கல. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் செஷன், இந்த சோஷியல் மீடியா செஷன் வந்து. நீங்க ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி அந்த புக்ல இருக்கிற ஒரு ஸ்டாரா நம்ம ஆகணும். ஸோ அதுக்கு நம்ம சோஷியல் மீடியா யூஸ் பண்ணணும், அந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். அண்ட் நம்ம என்னைக்கோ ஒரு நாள் வந்து ஐயோ நம்ம இதை பண்ணாம போயிட்டோமேன்னு ஃபீல் பண்ணிடக்கூடாது. இன்னும் அதுக்குள்ள நான் போகல, இந்த மாதிரி லைவ் ஃபேஸை காட்டி வீடியோஸ் நான் எதுவுமே இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. பட் இது ஒரு ஐ ஓப்பனிங்கா எனக்கு இருக்கு, ஒரு அவேர்னஸா இருக்கு. Thank you.
சரிம்மா, பொண்ணுங்களாம் போகும்போது பயப்படாதீங்க. எம்எம்ஜில கனெக்ட்ல இருங்க. நீங்க நேற்று வெங்கடேஷ் சொன்னாரு, சார் நீங்க ஷேர் மார்க்கெட் பத்தி சொன்னீங்க, அதனால நான் ஒரு ஷேர் மார்க்கெட் சேர்ந்தேன், கிரிப்டோ சேர்ந்தேன். ஸோ நீங்க எங்க யார்கிட்ட கனெக்ட் பண்ணீங்களோ அவங்க கூட கனெக்ட்ல இருங்க. இது சரியா தப்பா? ஏன்னா நீங்க ஒரு ஸ்டெப் முன்னாடி போனதுக்கு அப்புறம் பிரச்சனை வரும். அந்த பிரச்சனை சமாளிக்க யாரை பார்த்து ஃபாலோ பண்ணீங்களோ அவங்க கூட இருந்தா தான் அவங்களை காப்பாற்ற முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்களா லைவ் போறீங்க, ஃபேஸ்புக், ஐயோ சார் தப்பு தப்பா எனக்கு மெசேஜ் போடுறாங்க சார், எனக்கு பயப்படாது, வெரி குட். உங்க பிடிச்சி வச்சு அவனை எப்படி சங்கு ஊதணும், என்ன பண்ணணும், அதுக்கடுத்து உங்களுக்கு ஸ்டெப் சொல்லி தருவாங்க. ஸோ எம்எம்ஜி கூட இருங்க, கோச்சஸ் கூட இருங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஸ்பெஷலி கேர்ள்ஸ், ரொம்ப நீங்களாம் லைவ் போகும்போது இந்த மாதிரி போது சில கல்சடையில வரும், அந்த கல்சடையில வெட்டி விடணும் அப்படின்னு தெரியும். அதுக்கெல்லாம் பயந்தா முடியாது. எங்க பொண்ணுங்க பாருங்க, எல்லாரும் எப்ப பார்த்தாலும் சோசியல் மீடியா தான் இருப்பாங்க. எவனாவது வாழ ஆட்டத்தவங்க வந்து ஆட மாட்டாங்க, எவனை எங்க வெட்டணும்னு தெரியணும். அதனால பிந்தாசம் பண்ணுங்க. டன்மா. ஸோ சப்போர்ட் இருங்க, எதுவும் பயப்படாதீங்க, நடத்தி காட்டுங்க. பிரச்சனை வந்தா எம்எம்ஜி கனெக்ட் பண்ணுங்க, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. டன். நெக்ஸ்ட் போலாம்.
எஸ், கோபி ஷேர் பண்ணலாம். அடுத்து புவனேஸ்வர்.
லைவ்ல இனிமே அடிக்கடி வந்துட்டே இருக்கணும்.
ஓகே, லைவ்ல அடிக்கடி இனிமே வந்துட்டே இருக்கணும். புவனேஸ்வர் நீங்க ஷேர் பண்ணுங்க.
இன்னொரு விஷயம், லைவ் வரதுக்கு காரணம் என்னன்னா, எவ்வளவு லைவ் அவ்வளவு மக்கள்கிட்ட போய் ரீச் ஆக முடியும். இப்ப பொண்ணுங்க எல்லாமே லைவ் ஆசையா லைவ்ல வரணும்னு அழகா வீடியோ எடுத்து கட் பண்ணி அழகா போடலாம். எதுக்கு லைவ்ல வரணும்? ஏன்னா லைவ் போனா ஃபேஸ்புக் வந்து நம்ம நிறைய பேர் கொண்டு காட்டும், உங்க அக்கௌண்ட் வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆகும். அதனால ஓகே, நெக்ஸ்ட்.
ஸ்டார் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். பட் ஆனா சோஷியல் மீடியா பக்கமே போகாம இருந்தா எப்படிங்கிற அந்த கேள்வி வந்து இன்னைக்கு செஷன்ல கேட்டாச்சு. இதுக்கப்புறம் அந்த ப்ராசஸ் வந்து ஆரம்பிக்க போறோம். அப்படி ஆரம்பிக்கும் போதும் கோல் என்ன வச்சுக்கணும் அப்படின்னா நம்ம டிரான்ஸ்பரண்டா இருக்கணும். எதனாலும் வெளிப்படையா காட்டுற தைரியத்தோட அதை ஸ்டார்ட் பண்ணணுங்கிற விஷயத்தையும் இந்த செஷன்ல இருந்து நான் எடுத்துக்கிறேன்.
ஓகே, டக்கு டக்குன்னு ஷேர் பண்ணலாம். சொல்லுங்க.
சார் எல்லாரும் பார்ப்பாங்க இல்லையா? உலகத்துல எல்லாரும் சார் பார்ப்பாங்க. சார் வெளியே தெரிஞ்சுதானே பார்க்க முடியும். சூப்பர்மா.
எஸ், 7:40 டக்கு டக்குன்னு ஷேர் பண்ணலாம். சுரேஷ் பி நீங்க ஷேர் பண்ணலாம்.
டிரான்ஸ்பரண்டா இருக்கணும். நம்மளை சுத்தி சூழ்நிலைகள்லாம் எப்படி இருக்கிறோம், என்ன மாதிரி சூழ்நிலையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம், நம்ம எப்படிப்பட்ட ஆளு அப்படிங்கிறத ஓப்பனா சோசியல் மீடியால காட்டலாம். அப்பதான் மக்கள் நம்ம கூட கனெக்ட் ஆவாங்க அப்படிங்கிறது சார் சொன்னது.
இது ரொம்ப முக்கியமா, sorry for taking some time. இது ரொம்ப முக்கியம். என்ன அப்படின்னா, நீங்க உங்களுக்குள்ள ஒண்ணு இருக்கீங்க, ஆனா வெளியே ஒண்ணு காட்டுறீங்க. இந்த போராட்டம் இருக்கலாம், அந்த போராட்டம் பயங்கரமா இருக்கும். இந்த போராட்டத்துல ஏத்தா உள்ளவங்க என்னடா ஒரு மாதிரி குண்டக்க மண்டக்க இருக்குது, ஒண்ணு பேசுது, ஒண்ணு ஒரு கனெக்டே இல்லையே, முன்னாடி ஒரு ஆக்டிங் பண்ணுது, பின்னாடி இவங்களை பார்த்தா நம்ம மனசார இவங்களை நம்ப முடிய மாட்டேங்குது அப்படின்னு. எம்எம்ஜில டீம்லயும் சரி வெளியும் சரி இந்த மாதிரி நிறைய கேரக்டர்ஸ் இருக்கு. உள்ள ஒண்ணு இருப்பாங்க, வெளியே ஒண்ணு இருப்பாங்க. வெளியே மக்களை விட்டுருங்க, உள்ளுக்குள்ளே நமக்கு அப்படி நிறைய இருக்கும். அவங்க கடைசி வரைக்கும் கனெக்ட் ஆக மாட்டாங்க. எம்எம்ஜில டிராவல் பண்ணவே முடியாது. உள்ளதை உள்ளபடி சொல்றோம் மட்டும் தான் அங்க டிராவல் பண்ண முடியும். உங்களை பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்கு சார் அப்படின்னு நம்மளே சொல்லுவாங்க. அப்ப அவங்க டிராவல் பண்ணலாம். இல்ல சார் நீங்க ரொம்ப நல்லவங்க சார், உலகத்துக்கு இவ்வளவு நல்லது பண்ணுவீங்க சார் அப்படின்னு உள்ள போயிட்டு இவன் விளங்காத ஆளு தெரியுமா, இவன் அவ்வளவு வாட்டி பணத்தை பண்ணிட்டு ஆளுதான் அப்படி வெளியே பேசுறது. அப்புறம் அவங்களுக்கு நமக்கு எப்பவுமே கனெக்ட் ஆகாது. எதை பேசணும் மூஞ்சி விட பேசணும். அதே மாதிரி தான் சொல்லலாம். சோசியல் மீடியால நீங்க நீங்களா இருக்கும்போது மக்கள் டக்குன்னு கனெக்ட் ஆகும். இல்லைன்னா கண்டுபிடிச்சா டே இவன் ஏதோ கீழே விழுதாண்டா, இவன் இந்த மாதிரி இல்ல அப்படின்னு அந்த பொய் வந்து வந்துடும். டான்மா நெக்ஸ்ட் ஒன்.
சங்கர், நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணி நீங்க சொல்லலாம்.
இந்த டிரான்ஸ்பரண்டா இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் எடுத்துக்கிறேன்.
ஓகே, Arivazhagan நீங்க ஷேர் பண்ணலாம்.
Thank you.
அடுத்து Muthamizhar.
First social media training நடந்துச்சு. இப்போ அப்பதான் ஃபர்ஸ்ட் கத்துக்கிறேன். இப்போ மாஸ்டர் வந்து இந்த பாச்சா பண்ற மாதிரி டெய்லி இன்னைக்கு போடுங்க, லைவ் போடுங்க, லைவ் போடுங்க, சொல்லுங்க சொல்லுங்கன்னாரு. ஆனா அதை கேட்டுட்டு ஒரே டைம் தான் அன்னைக்கு போட்டதா தெரியும். ஒரு வருஷம் அதை பத்தி போடவே இல்லை. திரும்ப சோசியல் மீடியா ட்ரைனிங் வந்துச்சு. வந்த பிறகு ஃபர்ஸ்ட் போடுற வீடியோ தான் ரொம்ப கன்றாவே இருக்கும். மாஸ்டர் சொன்ன மாதிரி நம்ம தான் இப்படி பேசிக்கோம், நம்ம பேச தெரியல, என்ன எப்படி இதெல்லாம் சோசியல் மீடியால போறாங்க அப்படின்னு வாட்ஸ்அப் கூட என்ன பண்ண தெரியாது, அந்த மாதிரி இருந்தேன் நான். இன்னைக்கு வந்து அது ட்ரையல் இருக்கும். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி ட்ரையல், அதாவது 3 டைம் வீடியோ எடுத்துட்டு அது 3 டைம் போஸ்ட் பண்றது இருக்கு. இன்னைக்கு மேடம் சொல்லும் போது லைவ் போடும்போது எனக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. லைவா உடனே போவோம், லைவ் தானே அப்படின்னு மாதிரி இருக்குது அந்த விஷயம். ரெண்டாவது சொன்னாங்க மாசம் சொன்ன நேச்சரா என்ன இருக்குமோ அதை எடுக்கணும் அப்படின்னு. அதை நான் அதிகமா எடுக்கல, மறுபடியும் நான் எடுக்க ஆரம்பிச்சேன் விஷயம்.
Okay, great. Muthamizharasi நீங்க ஷேர் பண்ணலாம். அடுத்து அயன், அடுத்து சுப்ராஜ்.
மேம், நானும் சோசியல் மீடியால சின்ன சின்ன வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். அதுல வந்து நம்மள அழகா காமிக்கணும், அதை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணி நானும் எங்க பாப்பா போட்டுட்டு இருக்கோம். இனிமே ரியலா நம்ம எப்படி இருக்கோம் அதை இனிமே போடணும், நம்மளோட குறைகளையும் நம்ம காமிக்கணும் அப்படிங்கிறத நான் எடுத்துக்கிட்டேன்.
ஓகே, அயன் நீங்க ஷேர் பண்ணலாம்.
நம்ம இதனால லைவ் போனதில்ல. இந்த லைவ் போகிறதுக்கு என்ன ஸ்டெப்ஸ்னு சொல்லி அடுத்து நான் எடுக்கணும். அந்த பாயிண்ட் நான் டன்.
ஓகே, சுப்ராஜ் நீங்க ஷேர்.
எஸ் மேம், இதே மாதிரி தான் முன்னாடி சோஷியல் மீடியா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் 2 வருஷம் 3 வருஷம் எதுவுமே போடவே. ஆனால் இந்த செஷன்ல இருந்து என்னன்னா இனிமேல் கண்டினியூவா போடணும் அப்படிங்கிற ஒரு தாட்ஸ் வந்துச்சு. Okay, thank you ma'am. Done.
Okay, இந்த நம்ம கேட்ட மாதிரி லைவ் போறது எப்படி டேக் பண்ணணும்னு, போட்டோஸ் போஸ்ட் பண்றதா இருக்கட்டும், இல்ல அக்கௌண்ட் இல்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும், என்ன டவுட்ஸ்னாலும் உங்களோட கோச்சஸ் லிங்க் அனுப்புற கோச்சஸ்ட்ட கேட்கலாம். அதே மாதிரி அடுத்தடுத்து போஸ்டிங்ஸ் எப்படி பண்ணணும், என்ன மாதிரி வீடியோஸ் போடணும், அதுக்கு ரிலேட்டடா உள்ளது நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்றதும் இந்த புக்ல இருக்கு. டீடைல்ஸ் வேணா உங்களோட கோச்சஸ்ட்ட கேட்டு.
எல்லாரும் கேட்பாங்களா, உங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் இருக்கா, சொத்து இருக்கா, மனைவி இருக்கா, ஹஸ்பண்ட் இருக்கா, குழந்தைங்க இருக்கா அப்படி கேட்கறாங்களா? அதே மாதிரி டிஜிட்டல் மீடியா இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. உங்களை பத்தினா எங்கேயா தேட முடியுமா? அப்படி தேட முடியலன்னா நம்ம அங்க சொத்து இல்லாதவனா எப்படி பார்ப்போம், பணம் இல்லாதவனா எப்படி பார்ப்போம், ஃபேமிலி எல்லாம் இல்லாம எப்படி பார்ப்போம். அந்த மாதிரி டிஜிட்டல்னு ஒரு பாயிண்ட்ஸ் ஆயிடுச்சு. இது கட்டாயம் ஒருத்தரை பத்தி தெரியணும். இல்லைன்னா அவர் அதே அந்த காலத்து ஆதிவாசி புகையில வாழ்ந்த ஆள் தான் நம்மள லிஸ்ட் வச்சுக்கிறோம். இவனுக்கு ஒரு 4 பேர் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது அப்படின்றோம் நம்மள. ஸோ சோசியல் மீடியால நீங்க உலகம் ஃபுல்லா எல்லாருக்கும் மக்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். இப்போ அதுவும் ஒரு சொத்தாயிட்டு, அதுவும் ஒருத்தரோட ஸ்டேட்டஸ், அதுவும் இப்போ ஒரு கட்டாய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அவங்கள பத்தினா சோசியல் மீடியா யாராலும் எடுத்தா டக்குனு அவங்கள பத்தி என்ன சோசியல் மீடியா அவங்கள பத்தி இருக்கு. அப்படி கட்டாயமா இருக்கணும். இல்லைன்னா நம்ம ஆதி காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம்னு அர்த்தம். கல்ச்சர் போலாம்.
கல்ச்சர் 130 எம்எம்ஜிஎன்ஸ் வந்து எதை பத்தியும் கவலைப்படாம நிம்மதியா சந்தோஷமா ஃபோக்கஸ்டா இருக்கிற மக்கள் கூட இருப்பாங்க.